அந்த அவங்க வச்சிருக்காங்க. இங்க வாங்க.
மேலே சாமி மேலே போடுங்க சார்.
எப்படி நான் போவேன்? போகக்கூடாது.
டாக்டர் என்ன சொல்கிறாரு?
அமைதியா இரு, பரவாயில்ல.
ஆப்ரேஷன் பண்ணின்றாரா?
இல்லை, டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னாங்க.
சரி,
டயாலிசிஸ் பண்ணால் காலம் பூரா பண்ணிகிட்டு இருக்கணும்.
கையை பிடிக்காத பப்பு, ஒரு நிமிஷம் இரு பப்பு.
வேற என்ன சொல்கிறாரு?
அதுதான் சொல்யூஷன் ஃபைனலாக.
இது பண்ணால் சரியாகுன்றாரா?
சரியாகும். ஆனால் அது டயாலிசிஸ் பண்ணால் காலம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ம். உசுறு தண்டி பண்ணி ஆகணுமா?
உசுறு இருக்க வரைக்கும் பண்ணியாகணும்.
அவர் வயசு என்ன இருக்கு?
48, 47 வயசு.
கை பிடிச்சிக்கோ அம்மா, கை தொட்டுக்கோ.
ம். ஐயாட்ட விண்ணப்பத்தை வைங்க, அவர் பார்த்துருவார். நீங்கள் பார்த்து என்னன்னு சரி பண்ணுவார். ஆதி காலத்தில் சித்தர்கள் கால்நடையாக நடந்து சொல்லான நோய் தீர்த்தாங்க, மண் எடுத்து கூட நோய் தீர்த்தாங்க. அப்போ வந்து நம்மளாம் வந்து மனிதனாக இருந்தோம். இப்போ இந்த கலியுலக காலத்தில் வந்து சுவாமி என்ன கொடுத்தாலும் யாரும் போதும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி சாமி என்ன கொடுத்தாலும் அதை நீங்கள் உங்களுக்கு வந்து கொடுக்குறது பூரா நல்ல வழியை பயன்படுத்தி கொண்டு வான்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் நல்ல வழியை பயன்படுத்தி தொழில் முன்னேற்றி அப்பா அம்மா உங்கள் அப்பா அம்மா வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி 4 பேர்த்துக்கு பசிக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னா அவள் ஏதோ ஒரு உருவத்துலேருந்து உங்கள் எதாக இருந்தாலும் தீர்த்து வருவான். சாப்பிடுங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தா வாங்கி என்ன பண்ணுவான்?
கீழே ஓட்டு போயிடுவான். ஒரு விவசாயம்னா மனித பிரிவே கிடையாது. இது எந்த மனிதனும் உணர மாட்டான். அந்த உணத்தை சொல்கிறாரு. தன்னை உணர்னா தன்னை உணரு. இப்போ நீங்களே உன் மனதை நீங்கள் உணர்ந்தாதான் நீங்கள் யாருன்னு தெரியும், இல்லைன்னா தெரியாது. மனித பிரிவுன்றது புனிதமான பிரிவு. பிரிவை கொடுத்துட்டாருன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ வந்து எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் தனக்காக வேண்டுதலும் போடாத, வேண்டதும் செய்யாத, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் சாமியை கும்பிட்டு நீங்கள் என்னைக்கு நல்லா இருக்கணும். சாமி எல்லாம் கொடுக்கும்போது அது நீ நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு வா. ஒன்றா முடிஞ்சு 4 பேருக்கு தானம் தம்பா. பசிக்கிறவங்களுக்கு, இந்த வயசான பாட்டிகளுக்கு, யாராக இருந்தாலும் சரி, மனசார கொடுத்துட்டு போ. ஒரு ரூபா இருந்தாலும் மனசார தானம் பண்ணு. அதான் இறைவன் சொல்கிறோம். ஐயாட்ட என்ன பார்த்தாங்க, இது வந்து குருஸ்தலம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேருமே வந்து ஆதி காலத்தில் பஞ்சபூதம் கட்டப்பட்ட கோயில், பூலோகத்துலேருந்து கல் ஒன்று கட்டப்பட்ட கோயில். அதுக்கப்புறம் அரசன் கட்டினா ராஜா கட்டினா. இது வந்து அப்படி கிடையாது. 5 பேருமே 5 5 நாட்டிலேருந்து வந்து பன்னிரு இலையில விபூதியை கொடுத்து இந்த கோயில் திருப்பணி கட்டினாங்க. காசை வச்சு பணத்தை வச்சு கட்டிருக்காரு. பன்னிரு இலையில விபூதியை கொடுத்து இந்த கோயில் கட்டும்போது தூண்டு விநாயகர்களை பிரித்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செஞ்ச கூலி அதில் இருக்கும். ஆனால் 5 பேர்த்துக்கு தனித்தனியாக ஒரு வேலை. கோயில் கட்டுறதுக்கு ஒருத்தருக்கு, ராஜகோபுரம் கட்டுறதுக்கு ஒருத்தருக்கு, 5 பேர்த்துக்கு வேலை கொடுத்து இந்த கோயிலை கட்டிருக்காங்க. இது வந்து குருஸ்தலம், எல்லாமே தீர்க்கக்கூடிய. இந்த 5 பேர்த்தையும் நினச்சிக்கோங்க சித்தர்களை. அப்போ முருகன் நினச்சிக்க சீக்கிரமாக குணமாகும். நம்பிக்கை தான்.
இல்லை, அவங்க இன்னைக்கு ஒரு நாளோட சரி டைம் கொடுத்துருக்காங்க. நாளையிலேருந்து டயாலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ஒரு ட்ரிப் பண்ணி பாருங்க, அது என்னன்னு பார்த்துக்கோங்க.
இல்லை, அது பண்ணால் காலம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதை நான் போகக்கூடாதுன்னு தான் தடுத்து வச்சுருக்கேன் 2 நாளைக்கு.
டாக்டர்ன்றது கடவுள் தான், ஆசிரியர் கடவுள் தான். இப்போ சாப்பாடு போல் நிறையா மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். பணத்துக்கு இருக்கிற பூமியில் என்ன பவுச்சா வச்சுருக்கான். அது எது யூஸ் இல்லாமல் இருக்குது. வெளிநாடு முதல் கூட தமிழ்நாடு முதலும் போட்டு தான் வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ நடக்குது இந்த கழிவுல காலம். இந்த கழிவுல காலங்கய்யா, கழிவுல இரவே நம்ம செய்கிற தவறை நம்ம என்றைக்காவது உணர்ந்திருக்கோமா? கடவுள் என்ன சொல்கிறாரு? எல்லாமே தருகிறேன், நீ மனிதனா மட்டும் வா அப்படின்னு தானே சொல்கிறாரு. பிடிவாதத்துக்கெல்லாம் மறந்தே கிடையாது. நம்பிக்கை வைங்க, இறைவன் ஏதோ ஒரு உருவத்தில் வந்து காப்பாற்றுவார். அதை மட்டும் இங்கே நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, இதுதான் உண்மை. சரிங்களா? நீங்கள் வச்சுக்க காசை பணமும் என்கிட்ட வந்து செல்லாது.
காசு பணமே தேவையில்லை.
இல்லை சொல்கிறீங்க, தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ நடக்குது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னத்தை உணர்ந்தீங்க? குறை சொல்ல, அதை உணர்த்த சொல்றாருன்னா சொல்றாரு. இன்னைக்கு பணம் இருக்கு, மனுஷனுக்கு இருக்கா? கிடையாது. இல்லை. இறைவன் என்ன சொல்றேன்னா, பணன்றது லட்சுமி. அது உன்னோட வாழ்க்கைக்கு வாழ கொடுத்து மனிதனை மட்டும் வாழணும்னு சொல்றாரு. என்ன சொல்றது?
ஒன்றா வேண்டாம். எல்லாம்.